அனைவருக்கும் தேவி சரணம் சார்பாக இனிய வணக்கங்கள் நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வருகின்ற நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி தேய்பிரை சஷ்டியானது வர இருக்கின்றது அன்றைய தினம் நாம தொட்டதெல்லாம் வெற்றியாக தேய்பிரை சஷ்டி என்று நம்ம எப்படி விளக்கேற்ற வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போகிறோம் பதிவுக்குள்ளே போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் அப்பதான் பதிவுக்குள்ளே போகலாம் சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது முருகபெருமானுக்குரிய சஷ்டி விரதத்தின் பெருமையை போற்றுவதற்காக சொல்லப்படும் பழமொழியாகும் திதிகளில் ஆறாவது திதியாக வரும் சஷ்டி ஆறுமுகனுக்கு உரியதாகும் இந்த நாளில் என்ன குறை என்றால் அது நீங்க வேண்டும் என முருகனிடம் மனதார வேண்டிக் கொண்டால் அது நிச்சயம் நிறைவேறும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்க சஷ்டி என்று முருகனிடம் எவ்வாறு வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பதை எங்கு காணலாம் சகோதரிகளே சஷ்டி என்பது முருகபெருமானுக்குரிய பெருமானுக்குரிய திதியாகும் பொதுவாக முருக பெருமானுக்கு விரதம் திதி விரதம் என மூன்று வகையான விரதங்கள் இருப்பார்கள் வாரவரதம் என்பது வாரந்தோறும் முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் இருப்பதாகும் நட்சத்திர விரதம் என்பது மாதந்தோறும் வரும் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய விரதமாகும் திதி விரதம் என்பது முருகனுக்கு சஷ்டி திதியில் இருக்கும் விரதமாகும் இதில் வளர்பறை சஷ்டி தேய்பிரை சஷ்டி என மாதத்திற்கு இரண்டு முறை சஷ்டி திதி வருகின்றது அதிலும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி வருகின்ற தேய்பிரை சஷ்டியை பற்றி இந்த பதிவில் முழுமையாக அறிந்து கொள்ளலாம் சிலர் வந்துட்டு தீராத பிரச்சனையில் தவிப்பவர்கள் திருமணம் ஆகாமல் தள்ளி போய்கொண்டே இருப்பவர்கள் குழந்தை இல்லாதவர்கள் வாழ்க்கையில் தோல்விகளை மட்டுமே சந்தித்து வருபவர் ஆகியோர் சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகனை வழிபடலாம் சஷ்டியில் விரதம் இருப்பவர்கள் முருகனுக்குரிய மந்திரம் ஸ்லோகம் போன்றவற்றை சொல்லித்தான் வழிபட வேண்டும் என்பது கிடையாதுங்க உண்மையான பக்தியுடன் அழைத்து தங்களின் கோரிக்கையை சொன்னாலே முருகபெருமான் என்று சொல்லப்படுகின்றதுங்க அதுவும் சஷ்டி என்று வீட்டில் குறிப்பிட்ட முறையில் வழிபட்டால் வாழ்க்கையில் தோல்வி என்பதே ஏற்படாதுங்க தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது அதோடு நீங்கள் என்ன வேண்டுதலை முன்வைத்து இந்த விளக்கை ஏற்றுகிறீர்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்று சொல்கிறதுங்க இதற்காகத்தான் தேய்பிரை சஷ்டி நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் அறையில் முருகன் படம் அல்லது விக்கிரகத்தை எடுத்து சுத்தம் செய்து அலங்கரித்து வைத்துக் கொள்ளுங்கள் முருகன் படம் அல்லது விக்கிரகத்திற்கு முன்பு இரண்டு வாழைப்பழங்களை ஒரு சிறிய தட்டில் எடுத்து வையுங்கள் அந்த வாழைப்பழத்தின் மத்தியில் சிறியதாக குழி போன்று ஏற்படுத்தி அதில் சிறிதளவு நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள் பஞ்சாமிர்தம் எப்படி முருகனுக்கு மிகவும் பிரியமான அபிஷேகப் பொருளோ அதேபோல் இது முருகன் பெருமானுக்கு மிகவும் பிரியமான வேண்டுதலாகும் நெய் விளக்காக இதை ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாக இருக்கும் இந்த வாழைப்பழ தீபத்தை செவ்வாய்க்கிழமையிலும் கூட ஏற்றலாம் இருந்தாலும் சஷ்டி திதியில் அதுவும் சஷ்டி என்று ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாகும் இந்த விளக்கை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு கோரிக்கையை முருகனிடம் முன்வைத்து மனதார வேண்டிக் அடுத்து வரும் சஷ்டி திதி என்று இதேபோல் விளக்கேற்றி மற்றொரு வேண்டுதலையும் வைக்கலாம் இந்த விளக்கை நம்பிக்கையுடன் ஏற்றி வந்தால் வாழ்வில் பல மாற்றங்களையும் அதிசயங்களையும் முருகப்பெருமான் நமக்கு நடத்துவதை நாமே காணலாம் சகோதரிகளே மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான தேவி சரணம்